Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இன்றைக்கு நேற்றைய தினத்துல போட்ட அஹ், பதிவுகளை பார்த்து நிறைய பேர் ரகசிய வருகை என்று வேதத்துல குறிப்பிடப்படவில்லையே, நீங்கள் ஏன் அதை பற்றி பேசுகிறீர்கள் என்று கேள்விகளை எழுப்புகிறார்கள். நான் நேற்றைக்கே ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசித்து காண்பித்தேன். பகிரங்க வருகைக்கும் ரகசிய வருகைக்கும் ஒரு வசனத்தையும் உங்களுக்கு நான் இன்றைக்கு திரும்பவும் அதை காட்ட விரும்புகிறேன். ரகசிய வருகை ரகசிய வருகை என்பது மத்திய ஆகாயத்திலே தூதர்களுடனே மேகங்களுடனே வந்து தூதர்களை அனுப்பி பூலோகத்தில் இருக்கிற எல்லா ஆத்துமாக்களையும் அழைத்து செல்வது ரகசிய வருகை. அது உபத்திரவ காலத்திற்கு முன்பாக நடக்கக்கூடியது. நம்ம அந்த வசனத்தை நேற்றைய தினத்திலே வாசிப்போம். இன்னொரு முறை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தீங்கு நாட்கள் வராததுக்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். அதுல நீங்க பாதி கடைசி பகுதியில வாசித்து பாத்தீங்கன்னா, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்று தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அது ரகசிய வருகை. இது யாரும் பார்க்க முடியாது. அந்த ரகசிய வருகை முடிந்த உடனே தான் அநேகருக்கு தெரியும், என்னோடு இருந்தவர்கள் காணவில்லையே. அதுல மேல மேல வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்துல நீங்க வசனங்களை வாசித்து பார்ப்பீர்களானால் உங்களுக்கு தெரியும். முப்பத்தி ஒன்பது நாற்பதுல எல்லாம் இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார். இரண்டு பேர் எந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார். இப்படி ஒவ்வொருத்தரா எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, ஒருத்தர் கைவிடப்படுவாங்க. இப்படி அவங்க கூட இருக்கிறவங்க இவ்வளோ இவ்வளவு நேரம் என்னோடு தானே இருந்தாங்க, இப்ப காணவில்லையே என்று தேடும்படியான நிலைமைதான் அப்போதைக்கு இருக்கும். படுக்கையில இருக்கும் பொழுது, காலையில் எழுந்திருக்கும் பொழுது என்னோடு இருந்தவர்களே காணவில்லையே அப்படின்னு தேடுற நிலைமைதான் அப்போதைக்கு இருக்கும். ஆனா பகிரங்க வருகையில அப்படி கிடையாது. அதற்கும் உங்களுக்கு நான் வசனத்தை காண்பிக்க விரும்புகிறேன். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்பது முப்பது நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அந்நாட்களின் உபத்திரவம் முடிந்த உடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளிய கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். இந்த வசனம் உங்களுக்கு தெளிவாய் புரியும். அதுல நம்ம வாசித்தோம், ஆஹ் ஏசாயா ஐம்பத்தி ஏழு ஒண்ணுல நம்ம வாசித்தோம், தீங்கு வராததற்கு முன்னே.
இதுல நாம வாசித்தோம் இந்த இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல, அந்நாட்களில் உபத்திரவம் முடிந்த உடனே. இந்த ரெண்டு வசனங்களையும் நீங்க அந்த வரிகளை நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு நன்றாய் புரியும். தீங்கு நாட்கள் என்று நேற்று நான் சொன்னேன். தீங்கு நாட்கள் எதை குறிக்கிறது? உபத்திரவ நாட்களை தான் குறிக்கிறது. அந்த ஏழு வருஷம் உபத்திரவ நாட்கள், அந்த கிறிஸ்துவின் நாட்கள். இந்த ஏழு வருஷத்துல கைவிடப்பட்டவர்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார், ஒருவர் கைவிடப்பட்டார் என்று சொல்லப்பட்டார்கள் இல்லையா? அவங்க எல்லாருமே இந்த உபத்திரவ காலத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகிரங்க வருகையை தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை யாரும் பார்த்ததாக சொல்லப்படவில்லை. இது மத்திய ஆகாயத்துல ரகசிய வருகை இருக்கும். ரகசியம் பைபிள்ல போடலையே, அப்ப எதுக்காக திருடன் வருகிற விதமாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த நிமிஷத்துல வருவார் என்று தெரியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்ல, தீங்கு நாட்கள் வராததுக்கு முன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது உபத்திரவ நாட்கள் முடிந்த உடனே. ஆகையினால தீங்கு நாட்கள், உபத்திரவ நாட்கள், இது ரெண்டுமே ஆஹ் உபத்திரவ நாட்களை அந்த கிறிஸ்துவின் காலத்தை குறிக்கிறது. முன்னும் பின்னும். அப்ப இரண்டு வருகை இருக்குது. ரகசிய வருகை தீங்கு நாட்களுக்கு முன்பு, பகிரங்க வருகை உபத்திரவ நாட்கள் முடிந்த உடனே என்று தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கு. அது யாரும் பார்க்க முடியாது, இதை எல்லாரும் கண்டு புலம்புவார்கள் என்று தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ரகசிய வருகை என்பது வேற, பகிரங்க வருகை என்பது வேற. இதை நீங்க தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்துல ரகசியம் என்று குறிப்பிடப்படவில்லை என்றாலும் சில வார்த்தைகள் வசனங்கள் மூலமா நமக்கு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஊழியர்கள், தீர்க்கதரிசிகள், வேத பண்டிதர்கள் கூட இதை ஒப்புக்கொள்கிறார்கள். எனவே இதை நம்பி விசுவாசித்து ஜெபித்து நம்பிக்கையோடு காத்திருங்கள். நிச்சயம் ரகசிய வருகை உண்டு. அதுல நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நன்றி. இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தாரும். அநேகருக்கு இந்த கேள்விகள் குழப்பங்கள் இருக்கும். கர்த்தர் நீர் அவர்களோடு பேசி அவங்கள அப்பா நீங்க உங்களுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக செபிக்கிறேன். ஊழியக்காரர் மூலமாக இவர்கள் தங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.